எந்த கேள்விகளும் முடிவில்லா வானம் போன்றது என்பதை உணர்ந்து கொண்ட மகான் ஆகையால் யாருடைய கேள்விக்கும் பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருப்பார். அமைதியாக இருப்பவர்தான் உலகை ஆள தகுதியானவர் என்பதை எடுத்துக்காட்ட ஸ்ரீ வரதராஜர் அவரின் அமைதியான குணம்தான் பெருமாளுக்கு இஷ்டமாகிவிட்டது. வரதராஜரின் விருப்பம் போல் அவருக்கு ஹயக்ரீவர் அவதாரமாக காட்சி தர வேண்டும் என்று பெருமாளும் விரும்பினார். அத்துடன் இவரின் பக்தியை உலகம் போற்ற வேண்டும் என்று நினைத்தார். ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு நெய்வேதனம் கொடுக்கும் விதமே விசித்திரமாக இருக்கும். கருவறைக்குள் சென்று கதவை சாத்திவிட்டு கண்மூடி நெய்வேதனத்தை தன் தலைக்கு மேல் தூக்கி வைத்துக் கொண்டு தியானம் செய்வார். அந்த தியானத்தின் ஹயக்ரீவர் நேரடியாக வந்து சாப்பிடுவது போல் தியானம் செய்வார். ஆம், ஆள் மனம் எதை உறுதியுடன் நினைத்தாலும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும்.